ஈன்ற பொழுதி பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய். அதை விட வேற எதையும் சொல்ல தோணலை. ஐயா, அம்மாவுக்கு ரொம்ப மன சந்தோஷமா இருக்கு இந்த மாதிரி செய்தது அப்படின்ட்டு நான் சொன்னேன் அவர்கிட்ட. என் மகனோட விடாமுயற்சி, அவரோட அமைதியான ஒரு சிந்தனை, இதுதான் அவரோட வெற்றிக்கு காரணம்.
காரணம்.
உன்னோட உடல் நலம், ஓய்வு முக்கியம் ஐயா, உடம்ப பார்த்துக்குங்க, ஒரு தாயா அதுதான் சொல்லுவேன்.
வணக்கம் நேயர்களே, நான் தேசம் குணாளன். பெட்டாலிங் ஜெயால ஓல்ட் டவுன்ல வந்துட்டு பத்தாவது கடையை திறந்து, India Gate சொல்லி பத்தாவது கிளை உணவகத்தை திறந்து இன்னைக்கு வந்து ஒரு சாதனையாளராக நம்ம முன்னே நிற்கிறாரு திரு சரவணன். அவரு இந்த நிலைமைக்கு வரத்துக்கு முக்கியமானவங்க வந்துட்டு அவருடைய தாயார் அமிர்தவல்லி இங்க இருக்கிறாங்க. வணக்கம்மா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம் வணக்கம் ஐயா, நல்லா இருக்கிறேன்.
சரிங்கம்மா. உங்க மகன் வந்து இன்னைக்கு பத்தாவது கிளைக்கு வந்து ஓனரா இருக்கிறாரு. உங்க மனநிலை எப்படி இருக்குது? இந்த இதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
எனக்கு வந்து என்ன சொல்றதுன்னு தெரியல. ஆனா ஈன்ற பொழுதி பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய், அதை விட வேற எதையும் சொல்ல தோணலை. அந்த அளவுக்கு எனக்கு சந்தோஷம், மனசுல நிறைவு.
சரி, ஒவ்வொரு கடை திறப்பு விழாவிலேயே வந்துட்டு பாத்தீங்கன்னா நீங்க தான் முன்ன நின்று ரிப்பன் வெட்டி, எவ்வளவு பெரிய விஐபி வந்தாலும் கூட உங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து உங்களை தான் வந்து ரிப்பனை வெட்ட சொல்றாரு. ஆஹ் இது ஏன் நடக்குது, அதை பத்தி சொல்லுங்க. உங்களுக்கு எப்படி இருக்குது அந்த நேரத்துல? இல்ல யாராவது கூப்பிட்டு செய்யுங்கன்னு சொல்லியிருக்கீங்களா? இல்ல நீங்க என்ன, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
அவரு முத முத ஒரு ரெண்டு மூணு கடைக்கு விஐபி தான் செய்தாங்க. திடீர்னு எனக்கு ஒரு ஒரு நாள் இந்த ரிபன் வெட்ட செய்யும்போது எனக்கு இது வந்து ஒரு சாதாரண ஒரு நிகழ்வாக தான் இருந்தது. அந்த சைன் வைக்கும்போது அவர்கிட்ட நானே சொன்னேன், ஐயா அம்மாவுக்கு ரொம்ப மன சந்தோஷமா இருக்கு இந்த மாதிரி செய்தது அப்படின்ட்டு நான் சொன்னேன் அவர்கிட்ட.
சரி, இப்ப வந்து இந்த கடை திறந்து போறதுன்றது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. இந்த அளவுக்கு நீங்க வந்து அவர் முதல் கடை திறக்கும் போது எவ்வளவு சிரமப்பட்டிருப்பாரு, கண்டிப்பா அந்த சிரமத்தெல்லாம் பார்த்துருப்பீங்க.
கண்டிப்பா
இன்னைக்கு பத்தாவது கடை திறந்து நிற்கும் போது இதுலயும் சிரமப்பட்டிருப்பாரு. ஆனா அப்போ உள்ள சிரமம் வேற, இப்போ உள்ள சிரமம் வேற. ஸோ நீங்க ஒவ்வொரு கடை திறக்கும் போது நீங்க கூட இருந்திருக்கீங்க. அந்த அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க. எப்படி பார்த்தீங்க? அவருடைய அலைச்சல் எப்படி இருக்கு? குடும்பத்துக்கான நேரத்தை ஒதுக்கீடு அது எப்படி இருந்தது? எல்லாத்த பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
எல்லாத்துக்கும் காரணம் ஒன்னே கடவுளோட துணை. நான் இறைவனை ரொம்ப நம்புவேன். ஒவ்வொரு படியும் அவனோட விடாமுயற்சி தான். என் மகனோட விடாமுயற்சி, அவரோட அமைதியான ஒரு சிந்தனை, இதுதான் அவரோட வெற்றிக்கு காரணம்.
காரணம். சரி, இப்போ இங்க ஒவ்வொரு ஒவ்வொரு வாட்டியும் வந்து நிறைய விருதுகள்லாம் அவர் வாங்கியிருக்கிறாரு.
எல்லாரையும் அனுசரித்து போவார்.
அது அதெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு மனநிலை எப்படி இருக்கும்?
கண்டிப்பா ரொம்ப சந்தோஷமா இருக்கியா, ஏதோ எனக்கு இந்த பிறவில இறைவன் இப்படி ஒரு பிராப்தம் கொடுத்தாரு அப்படின்னு ஒரு சந்தோஷம்.
சரி, உங்க மகன் அதாவது சரவணன் அவர் வந்துட்டு உங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்துக்கிட்டு வராரு. எல்லாமே இன்றைக்கு வரைக்கும் அவர் உங்க விருப்பப்படிதான், உங்க விருப்பப்படியும் அவர் விருப்பப்படியும் எல்லாமே நடந்துட்டு இருக்குது. ஒரு குடும்பமா இந்த ரெஸ்டாரண்ட் வந்து செஞ்சுட்டு இருக்கீங்க. ஸோ சில விஷயங்கள் நீங்க பார்க்கும்போது இவர்கிட்ட ஒரு ஐடியா கொடுத்துருக்கீங்களா? நீங்க நீங்க இதெல்லாம் செய்யலாம், இப்படி செய்யலாம், ஏன் அப்படி செய்யலாம், ஏதாச்சும் நீங்க பேசிருக்கீங்களா?
அப்படி அவர் என்கிட்ட ஒன்றும் கலந்து ஆலோசிக்கிறது குறவு தான். அவரோட முயற்சி தான் எல்லாமே, எல்லாமே அவரோட முயற்சி. ஆனால் சில வேளையில நான் அவருக்கு அறிவுரை சொல்லுவேன், உன்னோட உடல் நலம் ஓய்வு முக்கியம் ஐயா, உடம்பை பார்த்துக்குங்க, ஒரு தாயா அதுதான் சொல்லுவேன்.
சரி, இப்போ வந்து பத்தாவது கிளை திறந்துட்டாரு, பதினாறாவது கிளையை பற்றியும் சொல்லிட்டாரு. ஸோ உங்களுக்கு வந்து எப்படி மனநிலை இருக்கு பதினோராவது கிளை திறக்க போறாரு?
இப்போ என்னோட மனநிலை எப்படி தெரியுமா இருக்கு, இதுக்கு மேல அவருக்கு வெற்றி மேல வெற்றி, நிறைய கடை திறப்பாரு, அவருக்கு அவர் நினைச்சதெல்லாம் நிறைவேறும் அப்படின்ற மாதிரியான என்னுடைய உள்ளுணர்வு சொல்லுதியா.
ஓகே, நீங்க முதல்ல
ஆரம்பத்துல எனக்கு ஒரு சில பயம், பிள்ளை இதுல கொஞ்சம் பின்வாங்குவாரோ, தோல்வி காணுவாரோ, எப்படி இருக்குமோன்னு. ஆனா இப்ப எனக்கு மனசுல ஒரு நிறைவு, ஒரு தன்னம்பிக்கையும் இருக்கு.
சரி, நீங்க வந்து ஆரம்பிக்கும் போது முதல்ல சொன்னீங்க, இன்று பொழுதும் தன் மகனை சான்றோன்னு கேட்ட தாயின்னு. உங்க மகன் வந்து நீங்க சான்றோன்னு கேட்டுட்டீங்க. அவர் வந்து பத்தாவது கிளையை போய் பதினோராவது கிளை இப்போ வெற்றி மேல வெற்றி தான் அவருன்னு சொல்லிட்டீங்க. சரி, இப்ப வெளியில இருந்து பார்த்துட்டு இருக்காங்க மக்கள் நிறைய, அவங்களுக்கு என்ன இதை இதை எடுத்துக்காட்டா என்ன சொல்ல விரும்புறீங்க? நிறைய பேர் சாதிக்கணும்னு நினைப்பாங்க, சாதனை படைக்கணும்னு நினைப்பாங்க, மகன் மாதிரி நான் வரணும்னு நினைப்பாங்க, அவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
ஆஹ் நல்லது, எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாரும் முன்னேறி பொழைக்கணும், அதுதான் என்னோட ஆசை. நீங்களும் எல்லா ஒரு காரியம் எடுத்தா விடாமுயற்சி, தன்னம்பிக்கையோட ஒவ்வொரு காரியத்தையும் எடுத்தா அதே நேரத்தில் நேர்மையாகவும் உண்மையாகவும் உழைத்தால நமக்கு கட்டாயம் வெற்றியா. அதுதான் என்னுடைய தாரக மந்திரம்.
சரிம்மா சரிம்மா, ரொம்ப நன்றி. நீங்க வந்து இருந்தாலும் நீங்க பேச தயங்கினாலும் கூட நான் கேட்ட உடனே சரி நான் வந்து கொடுக்குறேன், ஏன்னா உங்க மகனை பத்தி நீங்க பேசணுன்றது உங்களுக்கு சந்தோஷமான ஒரு விஷயம்.
எல் இது கூட ஒரு கடவுள் கிஃப்ட் தான் நான் நினைக்கிறேன்.
சரி, இந்த வேலையில வந்து உங்களுக்கு நான் வந்து நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அதாவது உங்க நேரத்தை ஒதுக்கி எங்களுக்கு வந்துட்டு கொடுத்தது. அவங்க முதல்ல சொல்லியிருந்தாங்க, ஈன்ற பொழுதும் தன் மகனை சான்றோன் என்ன கேட்ட தாய் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. தன்னுடைய மகன் வந்து இந்த அளவுக்கு பத்தாவது கடையை திறந்து பதினாறாவது கிளையை கிணை உலகத்தை திறந்து அறிவிப்பும் செஞ்சுட்டு இன்னைக்கு வந்து அந்த தாய்க்கு வந்துட்டு ஒரு மகிழ்ச்சி ஒரு மகிழ்ச்சி வெள்ளத்துல இருக்கிறாங்க. இனிமேல் அவருக்கு வெற்றி மேல வெற்றி தான் சொல்லியிருக்காங்க. இவரை போல நம்ம வெளியில இருக்கிற இளைஞர்கள் எல்லாருமே உங்களுடைய தாயாருடைய அனுகிரகத்தோட ஆசியோட எந்த வர்த்தகத்துல ஈடுபடணும்னு நினைக்கிறீங்களோ கண்டிப்பா போராடுங்க, போராட்டி முயற்சி பண்ணுங்க. அவருடைய விடாமுயற்சி தான் காரணம்னு அந்த தாய் சொன்னாங்க. அந்த விடாமுயற்சியை நீங்க கையில் எடுத்து முயற்சி பண்ணி போராடி நீங்க வெற்றி பெறணும் அப்படின்றது தான் என்னுடைய கோரிக்கை. நான் தேசம் குணாளன் மணியம். நன்றி, வணக்கம்.